இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் குரு பகவான் பார்த்திங்கன்னா ரெண்டு ராசியில் பயிற்சி ஏறாரு. ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கிறாரு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஏறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசார பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாறப்போகிறாரு. நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி நகரத் தொடங்குறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி மறுபடியும் கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறாரு. மிதுனத்தில் சஞ்சரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப வேகமாக நகர்ந்து கடகராசிக்கு போகிறாரு. இந்த மாதிரி குருவின் அமைப்பு மாறிக்கிட்டே இருக்குது. அதை வச்சு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரு பகவானை நம்ம ஞானக்காரகன், கல்விக்காரகன், செல்வக்காரகன்லாம் அழைக்கிறோம். இந்த குரு பகவான் சனி பகவானை விட ரொம்ப மெதுவாக பயணம் செய்வார். இந்த ஆண்டில் மிதுன ராசியில் பதிமூன்று மாதங்கள் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. குரு சுபத்துவம் பொருந்தி கிரக குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே பதினொன்றாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினாலாம் தேதியும் நடைபெற இருக்குது. இந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் வரைக்கும் இருப்பார். இந்த மே பதினாலாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பத்தரை மணி நைட்டு குரு பயிற்சி நடக்க இருக்குது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஏறாரு. இந்த குரு பகவான் குருவின் ஸ்தானத்தை பலத்தை விட பார்வை பலம்தான் ரொம்ப வலிமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு சுபகிரகத்தில் பயிற்சி ஆகிறது பார்த்திங்கன்னா குருவின் பார்வை கிடைக்குது. இருந்தாலும் குருவின் மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பல சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். தவறான புரிதல் காரணமாக பிரச்சனை ஏற்படும். முதலீடு செய்ய நினச்சா நிபுணர்களின் ஆலோசனையை பின்பற்றி நடக்கணும். இல்லைன்னா நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கருத்து ஏற் வேறுபாடு ஏற்படுது, விட்டு கொடுத்து போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். குருவின் சிறப்பான பார்வைப்படக்கூடிய ஏழாம் வீடான தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் தான். ஏழாம் வீட்டில் சஞ்சாரிக்கிறனால நன்மை தான் அடைய போகிறீங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமும் அன்பும் ஆதரவும் கிடைச்சி மகிழ்வீங்க. சிலர்கிட்ட சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பங்குதாரரின் உதவியால் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். உங்களின் பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். வேலையில் உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சி ஆறனால பல வழிகளில் நன்மை பயக்கும். முதலீடு, தொழில், உத்தியோகம் விரும்பிய லாபம் கிடைக்க போகுது. வீடு வாகனம் வாங்கும் யோகமெல்லாம் உண்டாகும். கல்வித்துறையுடன் தொடர்பு வச்சுருந்தீங்கன்னா சம்பளம் அதிகமாகும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதிர்கொண்டீங்கன்னா இப்போ சங்கடங்கள் நீங்கும். காதல் உறவுகளில் நெருக்கம் இருக்கும். தொடர்ந்து புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. படிப்பில் கவனம் அதிகரித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறவும், கல்வியில் கேள்வியில் சிறந்து விளங்கவும் மாணவர்கள் தினமும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகன்ற மந்திரத்தை தினமும் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இது தவிர ஓம் விருஷபத் வஜாய வித்மகே கிரிணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் வியாழக்கிழமை அன்னைக்கு நூற்றி எட்டு முறை ஜபிச்சு வந்தால் சகல ஐஸ்வர்யம் கிட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் வீடான உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறனால நன்மை தான். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமும் அன்பும் ஆதரவும் கிடைச்சி மகிழ்வீங்க. சிலர்கிட்ட சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பங்குதாரரின் உதவியால் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதாயமும் மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். வேலையில் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் குரு பயிற்சினால் வேலையில் லாபம், முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள், முக்கியமான பணிகளில் வெற்றி, பயண வாய்ப்புகள், நல்ல செய்தி கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீங்க. வீடு, மனை, வாகனம் வாங்கும் உங்கள் கனவு நிறைவேறும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும்.
குரு பகவான் ஏழாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சியால் பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம், அன்பு, ஆதரவு, இணக்கம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் பங்குதாரர்களின் உதவியால் சிறப்பான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அலுவலகங்களில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்கான பொறுப்புகள் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு வெற்றி காண்பீங்க.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா
இந்த குரு பெயர்ச்சி எப்போ குரு லக்கினம் மற்றும் நான்காவது வீட்டின் அதிபதி இந்த பெயர்ச்சியில் ஏழாவது வீட்டுக்குள்ளே நுழைகிறாரு. இந்த பயிற்சி உங்கள் திருமண உறவுகளுக்கு இனிமை தரும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே இருந்த சச்சரவுகள் குறைஞ்சு அன்பு அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் பொறுப்புணர்வு, அர்ப்பணிப்பு உணர்வு அதிகரிக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் அதிலும் நல்ல வெற்றியை பெறலாம். நிலம் தொடர்பான பழைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். குரு பகவான் உங்கள் பதினொன்றாவது வீடு முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீட்டை பார்க்குறாரு. குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். மேலும் உயர்வை பார்க்கலாம். உங்கள் முடிவெடுக்கும் திறன் சூப்பராக இருக்கும். அக்டோபரில் குரு எட்டாவது வீட்டுக்கு போகிறாரு. நீங்கள் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களை அனுபவிக்கலாம். உங்கள் மாமியார்களிடமிருந்து சில நல்ல செய்திகளை பெறலாம். ஆனால் உங்கள் உடல்நிலை மோசமடையும். வக்கர காலகட்டத்தில் குரு மீண்டும் டிசம்பரில் ஏழாவது வீட்டுக்குள் நுழைகிறாரு. இப்போ திருமண உறவுகளில் பரஸ்பர நல்லிணக்கம் இல்லை, தொந்தரவு ஏற்படும். மேலும் வியாபாரத்திலும் கவனம் செலுத்த வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழன் அன்னைக்கு குரு பகவானுக்கு நீங்கள் பூஜை செஞ்சாலே போதும், அல்லது மந்திரத்தை உச்சரிக்கணும்.
இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி என்பவர்களுக்கு உன்னதங்களை அதிகரிக்க போது. அதே சமயம் செயல்களில் நிதானமும் வாக்கில் இனிமையும் முக்கியம். பணியிடத்தில் எதிர்பார்த்த மேன்மைகள் வரும். சிலருக்கு அயல் நாட்டு வாய்ப்புகள் கை நழுவி போயிடும். அது நன்மைக்கே. பொறுப்புகளில் நேரம் தவறாமல் இருக்கணும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு மேலோங்கும். அதே சமயம் புதிய பொறுப்புகளும் அதிகரிக்கும். திட்டமிட்டு நேரம் தவறாமல் எந்த வேலையும் செஞ்சு முடிக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். பலகால கனவுகள் நிறைவேறும். அதே சமயம் தம்பதியர் உடல் நலத்தில் பரஸ்பர அக்கறை முக்கியம். வாரிசுகளால் பெருமை உண்டு. தேவையற்ற தர்க்கம் யார்கிட்டையும் வேணாம். சேமிக்க பழகுங்க. செய்யும் தொழிலில் சேதாரம் குறையும். புதிய ஒப்பந்தங்களில் அவசரம் வேண்டாம். பிறர் கட்டாயத்திற்காக முதலீடு செய்வது வேணாம். அரசியலில் இருந்தீங்கன்னா ஆதரவு நிலைக்கும். சிலருக்கு திடீர் பொறுப்புகள் திக்குமுக்காட செய்யும். அரசு துறையில் இருந்தீங்கன்னா செல்வாக்கு உயரும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகளும் அதனால் ஆதாயமும் வந்து சேரும். கலைஞர்கள் படைப்புத்துறையில் முயற்சிக்கு ஏற்ப வாய்ப்புகளை பெறுவீங்க. வாகனத்தில் பழுது இருந்தால் உடனே கவனிச்சுக்கிறங்க. குலதெய்வ யாத்திரையில் ஆடம்பரம் வேணாம். கழுத்து, முதுகு, அடிவயிறு, இடுப்பு உபாதைகள் வரும். கோமாதாவை எப்பவும் கும்பிடணும். பள்ளி கொண்ட பெருமானை கும்பிடணும். பல வகையிலும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பொன்னான காலமாக திகழப்போகுது. குரு பகவான் மிதுனத்தில் இருக்காரு. பல பேருக்கு திருமணத்திற்கு நிச்சயமாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு
திருமண யோகம் வரும். நிறைய பேர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வாழ்க்கையில் பணத்தை பார்க்கலை, பதவி உயர்வை பார்க்கலை, திருப்தியே இல்லை, நண்பர்கள் நீண்ட காலமாக என்னோட வர்றதில்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பொன்னான நற்செய்தி கிடைக்கும். குரு பார்வை மிதுனத்திலிருந்து துலாமின் மீது விழுது. லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பெண்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். லாபம் நிறைய கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றிகள் கொடுக்கும். கணவன் மனைவிக்கு பேரில் பெரிய வீடு வாங்கும் யோகம் உண்டு. கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்த ராகு பகவான் இப்போ மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு. எச்சரிக்கையாக இருக்கணும். System, I T, software, communication, auditing இந்த துறையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நீண்ட காலமாக விற்க முடியாத வீடுகளை விற்கக்கூடிய யோகம் உண்டாகும். ராசி லக்னத்தில் குரு பார்வை இருக்குது. பதினெட்டு முப்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு மேல் இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் பூரண குணமாகும். மிதுனத்தில் குரு அமர்றதுனால வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நரம்பு பாதிப்பு, தோல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரண்டாவது குழந்தை யோகம் உண்டாகும். பெரிய பணம் வந்து உங்களுடைய கடனை அடைக்கும். குரு பார்வை இருப்பதனால கடனை அடைப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பணம் பெரும் பணமாக இருக்கும். ஏழாம் இடம் லக்னம், மூன்றாம் இடம் லாபஸ்தானமாகவும் இருக்குது. கையில் இருப்பு பணம் அதிகரிக்கும். குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்கு அருமையான காலகட்டம். ராகு மூன்றாம் இடத்துல அமருது. வாகனங்களில் சாகசம் செய்வதை தவிர்த்துருங்க. யாரிடமும் செல்ஃபோனில் பேசினாலும் கவனமாக பேசணும். நீங்கள் பேசுவதை பதில் செய்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கனால ஆன்லைன் மோசடி இந்த மாதிரி சிக்குவீங்க. மீடியா துறையில் இருந்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பிராண்டிங் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அமோகமான காலகட்டம். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் வராத அனைத்து நல்ல பலன்களும் உங்களை தேடி வரும். பெரிய அதிர்ஷ்டம் உண்டாகும். மாணவர்களுக்கு பொன்னான காலகட்டம். விரும்பிய துறைகள் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பதனால கோடி நன்மைகள் கிடைக்கும். சந்தோஷ ரீதியாக நூற்றுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்குது. பொருளாதாரத்தில் தொண்ணூறு சதவீதம் ஏற்றம் உண்டாகும். மகிழ்ச்சி நிம்மதி உண்டாகும். அமோகமான காலகட்டம். செல்ஃபோனில் பேசையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பதிவு செஞ்சுக்கிறங்க. ஆன்லைன் மோசடி கிடைக்க போது நல்ல சவுக்கடி கொடுங்க. கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது அவசியம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடன் கோயிலுக்கு போயிட்டு தேனபிஷேகம் செய்யுங்க.
அப்போது கண்குளிர அதை பாருங்கள். பெருமாளுக்கு தேனபிஷேகம் செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும்.
இதுவரை அந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு கோடி நன்மை கிடைக்கும் இந்த குரு பயிற்சினாலன்னு சொல்லி இந்த பதிவை நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.